ஒரு ஆளுமை அன்பை வெளிக்காட்டுவதில் இவர் பெரியவர் இவர் சின்னவர் சமவயதுக்காரர் அதெல்லாம் கிடையாது கட்சியில கடைசி தொண்டனா இருக்கிற சாதாரண உறுப்பினரா இருக்கிறவனோட அன்பை சமமாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பேரன்பு கொண்டவர் ஒருவர் நம்ம உண்டு இருந்தவர் என்றால் அது நம்முடைய மூத்தவர் சந்திரசேகர் அவர்கள்தான் அவருடைய நினைவு நாளில் வந்து அந்த உடல் வைக்கப்பட்டிருந்த இடத்தில் வணக்கத்தை செலுத்தி எல்லோருமே சொன்னது நம்முடைய மூத்தோருடைய புலமையை அவர் எடுத்து வைக்கிற சட்டவாதங்களை தர்க்கத்தை அதை பார்ப்பதற்காகவே நாங்கள் எல்லாம் வெவ்வேறு நீதிமன்றங்கள் வெவ்வேறு அரங்குகளில் இருந்து அங்கே வந்து கூடுவோம் என்று அவருக்கு இணையான வழக்கறிஞர்கள் அவருக்கு இளைய வழக்கறிஞர்கள் எடுத்து கூறியதெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை அவர் எனக்கு என்னோடு தன் தம்பியை நேசித்து நின்றார் என்பதை நினைக்கும் போது அது காரணம் நான் இல்ல அவர் கொண்டிருந்த நோக்கம் அவர் நேசித்து நின்ற தலைவன் நீங்கள் என்னிலும் என் அன்பு சொந்தங்கள் என்னிலும் இல்லை என் தம்பிதங்களில் நான் பெரிதும் மதிக்கிற என்னுடைய அன்பு சொந்தங்கள் ஆழ்ந்து பார்க்கணும் ஒரு ஆகப்பெரிய ஒரு தேசிய இனம் உலகத்தில் மூத்த ஒரு இனம் உலகிற்கு அறிவியல் நாகரிகம் தொழில்நுட்பம் வேளாண்மை கலை இலக்கியம் பண்பாடு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு பேரினம் எந்த நிலையில் நிற்கிறது என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் பத்து கிலோமீட்டர் பதினைந்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் நடந்து போய் படிக்க பிள்ளைகள் சிரமப்படுகிறார்கள் அதனால் இந்த இடத்தில் எங்கள் ஊரில் எங்கள் ஊருக்கு அருகில் ஒரு பள்ளிக்கூடம் வேண்டும் படிப்பகம் வேண்டும் பள்ளிக்கூடம் வேண்டும் என்று மக்கள் போராடிய காலம் போய் இருபது கிலோமீட்டர் பயணித்து போய் குடிக்க கஷ்டப்படுகிறார்கள் அதனால் எங்கள் ஊரிலேயே ஒரு டாஸ்மார்க்கை திறக்க வேண்டும் என்று போராடுகிற நிலைக்கு நாம் முன்னேறி இருக்கிறோம் என்றால் இதை எப்படிப்பட்ட சமூக மாறுதல் வளர்ச்சி என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திச்சுப்பார்கள் சுத்தமாக நம்முடைய முழுமையாக நம்முடைய தாய்மொழி சிதைந்து விட்டது என்கிற உண்மையை நாம் ஒத்துக்கொள்ளணும் நம் தாய்மொழி இல்லை ஆங்கிலம் ஒரு மொழி அது அறிவல்ல என்கிற புரிதல் இல்லாத ஒரு இனக்கூட்டமாக நாம் மாறிட்டோம் இரண்டாவது நம்முடைய கலை இலக்கியம் பண்பாடு எல்லாம் சிதைந்து அழிந்து போனது நாமே அழிய கொடுத்து விட்டோம் நம்முடைய வரலாற்றிலிருந்து நாம் வெளியேற்றப்பட்டோம் நாமே அது தெரியாமல் வெளியேறிவிட்டோம் உங்களுக்கு தெரியும் வேற இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழாது வரலாற்றில் எழுச்சி பெறாத தெளிவு பெறாத எந்த இனமும் வாழாது உருப்பட முடியாது நம் இன வரலாற்றை நாம் மறந்து போனோம் அது கடந்து போனோம் நம்முடைய தலைவர் தமிழ் பேரினத்திற்கென்று வரலாறியது பாண்டிய நெடுஞ்சலே மதுரை ஆண்டான் என்று வரலாற்று சான்று எங்கே சிலப்பதிகாரம் இருப்பதால் அந்த இலக்கிய சான்றில் கண்ணகி பெருமாட்டி வந்து கால் சிலம்பை உடைத்து பாண்டிய அவைகளே நீதியை நிலைநாட்டினான் என்று படிக்கிற போது பாண்டிய நெடுஞ்சலேன் மதுரை ஆண்டான் இலக்கிய சான்று வரலாற்று சான்று இல்லை கல்லணை இருப்பதால் கரிகாலன் ஆண்டான் சான்று பெருவுடையார் கோயில் இருப்பதால் அரசனுக்கரசன் அருண்மணிச்சோரணான் சான்று வேறு வரலாற்றில் இருந்து வெளியேற்றப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் நாம் வல்லவாய் பட்டேலை படிப்பவன் வாகுசியை படிப்பதில்லை படிப்பதில்லை தெரியாது வீர பெண்ணென்றால் சாந்திராணி பாட்டி வேலனாச்சியரை தெரியாது படிப்பதில்லை படத்தில் இல்லை வீர மன்னன் என்றாலே மராட்டி சிவாஜி தான் எட்டு நாள் சண்டை போட்ட சிவாஜி வீரன் என்றால் எட்டு மாதங்கள் தொடர்ச்சியாக விலைகளை எழுத்து போரிட்ட எங்களுடைய பாட்டங்கள் மறுவாண்டியிற்கு பேராற்றில் படிப்பெங்கே பாடம் எங்கே எல்லாவற்றையும் தொலைத்துவிட்ட ஒரு இனத்தின் மக்கள் இதை யாரு மீட்பது பாதுகாப்பது என்ற கேள்வி எல்லோருக்குள்ளே இது யாருக்கோ ஒருவருக்கு கையளிக்கப்பட்ட கடமை அல்ல தமிழனாக தமிழச்சியாக இந்த இனத்தில் பிறந்த ஒவ்வொருவனுக்குமான கால கடமை வரலாற்று பெரும்பணி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்ற இலக்கி தள்ளப்பட்டு விட்டார்கள் இந்த வரலாற்றின் பேரழைப்பில் இருந்து பெரும்பணியில் தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது என்று நம்முடைய தலைவர் நமக்கு போதித்ததற்கேற்ப எல்லாவற்றையும் விட்டு தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்றார் தாத்தா தேவனைய பாவானர் தமிழ் மீட்சி விட வேண்டும் தமிழர்கள் எழுச்சி விட வேண்டும் தமிழர்கள் தான் தமிழ் தேசிய அரசியல் வலிமை தமிழ் தேசிய அரசியல் வலிமையில் தான் அரசியல் அதிகார வலிமை இது இரண்டும் இல்லை என்ற தாய் நிலத்திலேயே உரிமைகள் வந்து உணர்வில் வந்து உயிரை அடிமை நிலையில் இந்த இனம் தள்ளப்படும் என்கிற வரலாற்று புள்ளிகளோடு களத்திலே நின்ற போராளிதான் எங்கள் உயிர் அண்ணன் எங்கள் அன்பின் முத்தவர் சந்திரசேகர் என்பதை எண்ணிலும் இலையின் தம்பிதங்குகள் புரிந்து கொள்ள வேண்டும் படித்த சட்டத்திற்கு பணி இல்லை அதை பார்க்கவில்லை இருக்கிற செல்வாக்கில் பதவி பெற்று வாழலாம் அதை விரும்பவில்லை இன்றுவரை போராடி கொண்டிருக்கிறது எந்த பதவியின் என்ற ஒரு வார்டு கவுன்சிலர் கூட வெல்லாத கட்சியை வழி நடத்தி பொதுச் செயலாளர் நிற்கிற என்றால் நாட்டின் விடுதலை பெற்ற பிறகு சுதந்திர தின உரையிலே அடிமைப்பட்டு கிடக்கிற போது பண்டிட் ஜவஹர்லால் நேரு பேசியது ஒரு நாள் தோற்க போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்கு இன்று நான் போராடுவதை விட என்றாவது ஒரு நாள் வெல்லப் போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதற்காக போராடி உழைத்து நான் தோற்றுப்போவதையே மேன்மையாக கருதுகிறேன் உங்கள் முன்னால் நிற்கிற இந்த பிள்ளைகள் தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றி இழக்க தயாராக இல்லை அதனால்தான் இந்த தோல்வியதே நாங்கள் தோல்வியாக இல்லாமல் பயிற்சி களமாக மாற்றிக்கொண்டு முன்னேறி போகிறோம் தோல்வியே சொல்லுகிறது என்னை தொட்டுவிட்டு சென்றவன் தோற்றதாக வரலாற்றில் இல்லை என்று வெற்றிக்கு ஒரு தாய் உண்டு அது தோல்விதான் எளிதாக வென்றவனின் இதயம் மலரின் எளிதாக இருக்கும் தொடர்ச்சியாக தோற்று தோற்று வெற்றியை தொட்டவனின் இதயம் இரும்பினும் கடினமாக இருக்கும் அப்படி இரும்பினும் கடினமான உறுதியான இதயத்தை கொண்ட பிள்ளைகள் தான் பிரபாகரனின் பிள்ளைகள் மூத்தவர் சந்திரசேகரின் தங்கிகள் இந்த களத்தில் நிற்கிறோம் அவர் இவ்வளவு சீக்கிரம் என்னை தனியாக விட்டுவிட்டு தவிக்க விட்டு சென்று விடுவார் என்று கனவிலும் என்னவில்லை என் அன்பிற்குரிய தம்பிதங்களின் அருமை பேரம்பு மிக்க பெற்றோர்களை சொந்தங்களே நாம் நேசித்த உயிர்கள் அதை பறிகொடுப்பது இழப்பது என்பது பெரும் துயரம்தான் அதனிலும் மிகப்பெரிய கொடுமை நம்மை உயிராக நேசித்த நம்மை உயிருக்குறாக நேசித்த உயிர்களை நாம் இழப்பதென்பது மிகப்பெரிய கொடுமை துயரம் அப்படி நான் நேசித்தது என்பதை தாண்டி என்னை பேரன்பு கொண்டு நேசித்த பெருமை மிக்க அன்பான உயிரை அரிய உயிரை நான் என் அன்பு மூத்தவரை இழந்து நிற்பது என்பது பெரிய கொடுமை துயரத்திலும் துயரம் அதை ஈடு என்பது எனக்கு முன்பு பாடம் நடத்தி கொண்டிருந்த என்னுடைய அறிவு பேராசான் இன்று பாட படமாக என் முன்னால் இருப்பார் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை நிலையில் வைத்து அதை பேசக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவேன் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை அப்படி என்னை நேசித்த உயிர்களை பல உயிர்களை நான் இழந்திருக்கிறேன் அரசியல் தளத்தில் என்னுடைய அப்பா மணிவண்ணன் என்னுடைய அருமை மாமன் தமிழ் முழக்கம் சாகுல் ஹமீர் என்னுடைய தம்பிகளாக தளபதிகளாக இருந்த கடல் தீபன் அருள் போன்றவர்கள் எல்லாம் இழந்தது என்பது ஈடு செய்ய முடியாத ஒன்று தமிழ் இன உணர்வோடும் மான உணர்வோடும் ஒரு போராளி தயாராகி வருவது என்பது அறிவினி பாறை மீது செடி முளைத்து வருவது போல ஒரு அரிய பணி கடும் பணி இங்கே தமிழர்களுக்கு சாதி மத உணர்ச்சி ஊட்டப்பட்டு மொழியின உணர்ச்சி அளிக்கப்பட்டிருக்கு இதிலே சாதி பேசி ஒரு இயக்கத்தை கட்டிவிடலாம் மதம் பேசி ஒரு இயக்கத்தை கட்டிவிடலாம் இல்லாத திராவிடம் பேசி இந்தியம் பேசி அமைப்பை எழுப்பி விடலாம் ஆனால் இருக்கிற மொழி தமிழ் இனம் என்று தேசிய இன உணர்ச்சியை ஊட்டி ஒரு அமைப்பை கட்டுவது என்பது சரித்திலத்தில் மாபெரும் புரட்சி அப்படிப்பட்ட புரட்சியை செய்ய முடியும் என்றால் பிரபாகரன் என்ற புரட்சியாளரின் பிள்ளைகளால் தான் இந்த நிலத்திலே முடியும் அதை செய்து கொண்டிருக்கிறோம் பல்வேறு பேர் இயக்கங்களில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் என்ன நீ பெற்ற முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு முன்னூறு கோடிக்கு சமம் என்று சொல்கிறார்கள் அவ்வளவு தான் இந்த வாக்கை பெற முடியும் நீ ஒரு ரூபாய் செலவில்லாத விட்டிருக்காய் என்றால் மான தமிழர்கள் எல்லோரும் மடிந்து போய்விடவில்லை தமிழ் தாயின் மாறிலே பால் குடித்த மானத்தமிழ் வீரத்தமிழ் மக்கள் இன்னும் இந்த மண்ணிலே இனமான தன்மான உணர்வோடு வாழ்கிறார்கள் என்பதை நிரூபிக்கிறார்கள் முப்பத்தாறு அறுபத்தாறு ஆகும் அறுபத்தாறு ஒரு கோடியே இருபத்தாறு ஆகும் நாடு நமது வசமாகும் தமிழ் மீளும் தமிழன் ஆளுவான் என் நிலம் வளம் எல்லாம் பாதுகாக்கப்படக்கூடிய காலம் ஒரு நாள் வரும் எங்கள் தலைவன் குளிராற்றில் நீந்தியதல்ல நெருப்பாற்றில் என்பது எளிது சும்மா மிதந்து கிடந்த நீரை தள்ளிவிடும் நீர் ஓடுகிற திசையை எதிர்த்து நீந்துவது மிகப்பெரிய பெரும் பெரும்பணி அப்படி எதிர்நீச்சல் போட்டவன் காலம் வரும் என்று காத்திருந்தவன் அல்ல பிரபாகரன் தனக்கான காலத்தை தானே உருவாக்குவது என்ற காலத்தில் நின்றவன் அவன் பிள்ளைகள் நாங்களும் அப்படித்தான் காலம் வரும் அதெல்லாம் கதை எங்களுக்கான காலத்தை நாங்களே உருவாக்குவோம் எட்டு வழக்கு என் மீது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வழக்கிலும் எனக்கு முதலமைப்பு தம்பி தைரியமா இருந்த பார்த்துக்கிறோம் என்று அவர் இல்லை ஆனால் அவர் எழுப்பிவிட்ட குரல் இன்னும் என் செவிப்பறைகளில் ஒழித்துக் கொண்டே இருக்கிறது தைரியமாக பார்த்துக் கொள்வோம் என்று வழக்கு என்றால் விடியாத கிழக்கு தடை அதை உடை சிலை அதை நிறை இதான் நாங்கள் ஏற்றுக்கொண்ட கோட்பாடு சிலை கட்டினதுக்கு வெள்ளை கரனை பிடிச்ச அடக்கவ கட்டினா வெள்ளைக்காரன் சிலை கட்டுனது நம்ம பெரிய பெஞ்சு தப்பேன் மாமச்சன் உன்னு தாங்க நமக்காக தஞ்சிலை கட்டினான் அப்புறம் என்ன சிறை இதுக்கு ஆடு மாடு ஊட்டி அடக்க வளர்க்கவா பார்ப்போம் இத்தனை சொந்தக்காரன் வக்கீல் புடிச்சது நம்ம வழக்க பாக்கத்தான் வேற எதுக்கு நம்ம கொள்ளையடிக்க போறோமா கொலை செய்ய போறோமா தாலி எடுத்துக்கிட்டு தோடாத்துக்கிட்டு தொங்கட்டானத்துக்கு ஓட போறோமா எதுக்கு எதுக்கு போறோம் ஊராஞ்சத்தை பறிக்க போறோமா இதையெல்லாம் இவனும் செய்து விடக்கூடாது என்று தடுக்க போராடுகிறான் நாம் எப்போதும் குற்றவாளிகள் கொடுங்குற்றம் செய்கிறவனை சிறை சிதைக்கும் போராளிகளை எப்போதும் சிறை செதுக்கும் என்பதை எண்ணிலும் இளைய என் தம்பிதங்கள் நினைவுத்துக் கொள்ள வேண்டும் ஒரு நாள் நாங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு சென்றுவிட்டு நானும் என் அன்பின் மூத்தவரும் வரும்போது டெல்லி வானூர் நிலையத்துக்கு வரமே என்னுடைய ஆறு இளவல் புறபவர்கள் என் தம்பி பாக்கியத்துக்கு நேர இளைவன் தான் கார் ஓட்டி ஓட்டிவர்கள் வந்து ஒரு ஓரத்தை நிறுத்தி நீங்க போங்க நான் வரேன் நான் நானு மூத்தோரும் போயிடுச்சு தம்பி நீங்க எங்க போய் நில்லுங்க நான் வரேன்னு உங்களுக்கு தெரியும் எங்க மூத்தவர் சீக்கிரம் போகிறாங்க போய் அங்கே போய் பத்த வைக்கிறாங்க என் தம்பி அங்க காரை நிறுத்திக்கிட்டு இருக்கான் எனக்கு தெரியுது பின் எடுத்துட்டு போறான் பின் எடுத்துட்டு போறான் பின்னாடி எடுத்துட்டு போய் திடீர்னு என்னை ராணுவ வீரர்கள் வந்து சுத்தி வளைச்சிட்டாங்க நினைச்சு பாருங்க திரும்பி பாக்கற பத்த வச்சு அப்படி வாயில இருக்கு அந்த சிகரெட்டு கீழே விழுகுது வேகமே என்னை நோக்கி வர்றாங்க என் தம்பி பின்னடுத்த வண்டியை நிறுத்திட்டு இறங்கி ஓடி வர்றான் இது என்னை கூட்டிட்டு கொண்டு போயிட்டாங்க ராணுவ வீரர்கள் கொண்டு போய் அங்க ஓரமா போய் நிறுத்திட்டு பதறி போய் எங்க மூத்த ஓடி வர்றாரு ஒருத்தன் தோல் மேல கை போடுறான் பதறி கொண்டோட அண்ணா ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் அந்த ராணுவ வீரர் செல்ஃபி எடுத்துக்கிறேன் தலையில அடிச்ச பாதை கொஞ்ச நேரத்துல பதற வச்சுட்டீங்களாப்பா என்ன நம்ம தம்பி ராணுவம் காதி பண்ணிச்சா நினைச்சோம் எல்லாம் நம்ம சொந்தக்காரன் ராணுவத்தில் இருக்கிற அங்க பணியில் அண்ணனோட ஒரு படம் எடுத்துக்கிறோங்க நாங்க அண்ணனுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு பாவியலாம் அப்புறம் எல்லாம் படம் எடுத்துட்டு கலைஞ்சு வந்தோம் கடைசியா நானும் எங்க மூத்தவரும் அந்த ஏறும் போது அந்த ஏரோ பிரிச்சு அந்த அந்த பா அந்த நடைபாத இது வழி மேல போகும்போது இந்த ராணுவ வீரர்கள் என்னை மூத்தவரை இங்க பாருங்க துப்பாக்கி ஏந்தி அப்படி கூட்டத்துல கலைச்சு கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் அந்த இதுக்குள்ள உள்ள நுழையும் போது ஒரு வணக்கத்தை போட்டு உள்ள அனுப்பணும்னு எங்க மூத்தவர் சொல்றாங்க தம்பி இதுக்காக தாண்டா அந்த பயலு பதவியில இருந்துகிட்டு இறங்க மாட்டேங்கிறாங்க இதுக்காக பாருப்பா பத்து நிமிஷத்துல நமக்கே இந்த போதையை ஏற்றுறாங்க அவன் வந்து அழைச்சுக்கிட்டு போற விதம் நின்று ஒரு வணக்கத்தை தடிச்சு உள்ள அனுப்புறது அங்க கொடுத்த மரியாதையை பார்க்கும்போது ஓ இத அந்த பதவியில இருந்து இந்த பயலுகை இறங்குறதுலேருந்து சொல்றாங்க மூத்தவர் அது எவ்வளவோ சுவையான நிகழ்வுகள் அமெரிக்காவுக்கு நானும் போறோம் எங்க மூத்த உள்ளடி விட்டுட்டு அந்த பொம்பளை விட்டுருச்சு போயிட்டாங்க என்னைய கடை வச்சுட்டு வச்சுட்டு போயிட்டாங்க அது தெரியாது எனக்கு குரு அவர் தான் அவரை விட்டு விட்டு என்னையை கொண்டு அக்கி ஸ்டாக்கி உள்ள வச்சு திருப்பி போக சொல்லிட்டாங்க என்னைய நாட்டு அமெரிக்காவுக்கு நுழைய உனக்கு அனுமதி இல்லைன்னு அது நிறைய செய்திகள் எவ்வளவோ பகிர்ந்து கொள்ளலாம் ஆனால் ஒன்னும் என்ன ஒன்னும் எங்களுக்கு வந்து சொத்து சுக அதெல்லாம் எங்களுக்கு விட்டுட்டு போகல ஆனா தனியா நின்று சித்தப்பேன் போராடுவான் அப்படின்ட்டு ரெண்டு புளி ஒண்ணு பெரிய மகன் ஆதித்யா இன்னொரு மகன் எழில் எனக்கு விட்டுட்டு என் அன்னையை போல அன்பு கொண்டு நேசிக்கிற விட்டுட்டு தான் போயி சும்மா ஒன்னும் கிடையாது அதுல இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் இந்த தம்பியோட இருந்து வழி நடத்தி இந்த இருபத்தி நாலு தேர்தலில் நான் போராடிய போராட்டம் அதுக்கு அவர் துணை நிற்க முடியல நாங்கள் எளிய பிள்ளைகள் இந்திய தேர்தலில் பெற்றிருக்கிற இந்த வாக்கு எட்டு விழுக்காடு பெற்று ஒரு மாநில கட்சியாக எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காத மாநில அங்கீகாரத்தை பெற்ற ஒரு கட்சி அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல ஆனால் அந்த பெருமையெல்லாம் எங்கள் மூத்தவர் அவருக்கு தெரியும் இந்த நம் பிள்ளைகள் சாதிப்பார்கள் இப்போ அவர் உழவி அவர் சுவாசித்துவிட்ட மூச்சு காற்று இங்கே உழவி கொண்டுதான் இருக்கு அந்த மூச்சு காற்றை நாங்கள் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் அந்த நம்பிக்கையில் நான் சொல்றேன் உறுதியாக என்ன கனவிற்காக எங்கள் முன்னவர்களெல்லாம் தன்னலமற்ற போராடி இன்னும் வீர ஈந்தார்களோ அதையே கனவை சுமந்து உறுதி உறுதியாக இறுதி வரை நின்று போராடுவோம் என்கிற உறுதியை ஏற்பதுதான் என்னுடைய அன்பின் மூத்தவருக்கு நாம் செலுத்துகிற உண்மையான வணக்கமாக இருக்க முடியும் இன்னைக்கு அரிதனும் அரிதான ஒரு தமிழ் ஆளுமை ஒரு எளிய பின்புலத்திலிருந்து இருந்து என் இந்த மண்ணிலிருந்து போய் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து சாதித்து நிற்கிற ஒரு சட்ட ஆளுமை எவ்வளவோ ஒரு அரசியல் பின்புலம் கொண்ட ஒரு குடும்பத்தில் பிறந்தாலும் அதில் எந்த பதவிக்கும் அற்பத்தனமாக ஆசைப்படாமல் அன்னை தமிழினத்தின் மீட்சி எழுச்சி அதனுடைய விடுதலை இன்னைக்கு நாம விடுதலை புலிகளை ஆதரிக்கிறோம் நாம வந்து தகர்த்துட்டோம் அரசியலா எந்த தலைவனை தீவிரவாதி என்று சொன்னார்களோ அதே தலைவனையே தலைவனாக வைத்து எந்த கொடியை இறக்கினார்களோ அதே கொடியை கொடியாக ஏற்றி இன்னைக்கு அதே தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பெற்று தெருவில் நின்று நாம் போராடுகிறோம் என்றால் ஒவ்வொரு மேடையிலும் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க என்று முழக்கமிடுகிறோம் என்றால் அதற்கான கதவை திறந்துவிட்ட பெருந்தகைகளில் ஒருவர் நம்முடைய மூத்தவர் தடா சந்திரசேகர் என்பதை யாரும் மறக்க முடியாது சட்டப்படி நமக்கு எல்லா பாதுகாப்பையும் பெற்று தந்த பெருந்தகை என்னுடைய அன்பின் மூத்தவர் இன்று மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் நினைவில் வைத்து போற்றத்தக்க ஒரு பெருமகன் என்னுடைய அன்பின் மூத்தவர் சந்திரசேகர் அவர்கள் அதில் என் அன்பு பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் என்னுடைய மகன் ஆதித்யாவுக்கும் சுனிலுக்கும் சொல்லுவேன் உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு உங்கள் சித்தப்பா உங்கள் அருகிலேயே நிற்பேன் நீங்க எவ்வளவு உயரத்திற்கு வர முயன்றாலும் உங்களை தோளுக்கு மேல் தூக்கி சுமக்க இரு தோள்கள் இருக்கு என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இருங்கள் நாம் உறுதியாக வெல்லுவோம் உறுதியாக வெல்லுவோம் என்றென்றால் உங்களுக்கு தெரியும் அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி போது எதிரே எவரும் நிற்க முடியாது நான் அடிமைப்படுத்தப்பட்ட இனத்தின் பிள்ளைகள் மட்டுமல்ல அடிபட்ட புலியும் கூட எவ்வளவு தூரம் பாய்வம் என்பதை எவராலும் கணிக்க முடியாது உறுதியாக பாய்வோம் இருபத்தி ஆறு களம் நம்மிது நிலம் நம்மிது நாடும் ஆட்சியும் அதிகாரமும் நமது உறுதியாக இந்த நாடும் மக்களும் நல்வாழ்வு வாழ நம்முடைய அன்பின் மூத்தவர் சட்டத்தரணி சந்திரசேகர் மீது உறுதியேற்போம் தன்னலமற்று இங்கே பேசிய நம்முடைய பொருளாளர் ஐயா மருத்துவர் பாரதி செல்வன் குறிப்பிட்டது போல தன் முனைப்பு தன்னை நிறுத்தாது பிறந்த மண்ணை முன்னிறுத்தி போராடுகிற ஒரு போராளிகளாக நாம் ஒவ்வொருவரும் மாறுவோம் நிலவின் வெளிச்சத்தை சிறிய மெழுகுவர்த்தியின் வெளிச்சம் வெளிச்சம் விடாது தடுப்பது போல இந்த அகந்தை என்கிற அற்ப உணர்ச்சி இருக்குல்ல அகந்தை என்கிற அற்ப உணர்ச்சி தான் மனிதனுடைய அளப்பெரிய அருமைகள் பேரன்பு தன்னலமற்ற பொதுநலம் இப்படி உயர்ந்த குணங்களை உள்நுழைய விடாமல் தடுக்கிறது அதையெல்லாம் தவிர்த்து தான்மையை கைவிட்டு தான் பிறந்த மண்ணையும் இனத்தையும் முன்னிறுத்தி போராடுகிற புரட்சிகர போராளிகளாக நாம் ஒவ்வொருவரும் மாறுவோம் என்கிற உறுதியை நம்முடைய அன்பின் மூத்தவருடைய நினைவை போற்றுகிற இந்நொடியில் ஏற்போம் அவருடைய கனவை சுமப்போம் வென்று முடிப்போம் என்னுடைய அன்பின் மூத்தவருக்கு என்னுடைய புரட்சி வணக்கத்தை என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் இந்த என் அண்ணனின் இந்த நினைவை போற்றுகிற நாளில் வெகு தூரம் வந்து பயணித்து வந்து பங்கேற்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும் வணக்கம்